அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரத்திலிருந்து 5 கேள்விகள் மற்றும் அதற்கான பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம். சாதுரியவானும் வேதாகமங்களில் வல்லவனுமாய் இருந்தவன் யார்? அப்பொல்லோ. யாருடைய வீடு ஜெப ஆலயத்திற்கு அடுத்ததாய் இருந்தது? யுஸ்து. அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். யூதர் எல்லாரும் ரோமாபுரியை விட்டு போகும்படி கட்டளையிட்டது யார்? கிலவுதியுராயன். அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். ஆக்கில்லாவின் மனைவி பெயர் என்ன? பிரிஸ்கில்லாள். அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். பவுலின் தொழில் எது? கூடாரம் பண்ணுதல். அப்போஸ்தலர் 18ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். God bless you.